ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, ஒவ்வொரு நாளும் தொடங்கும் போதும் இன்றோடு என் பணப்பிரச்சனை தீர்ந்துவிட வேண்டும் என பிரார்த்தனையோடு துவங்குகிறாய். ஆனால் நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒன்று உன் கைகளுக்கு சிக்காமல் தள்ளிக்கொண்டே செல்கிறது. மனதிற்குள் புலம்பி அழுது கொண்டும் வெளியில் சிரித்து கொண்டும் சந்தோஷமாக இருப்பதாக நடித்து கொண்டும் இருக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்களின் அனுதாப பார்வையிலிருந்து தப்பித்துக் கொள்ள நினைக்கிறாய். இது உனக்கு கஷ்டமான கஷ்ட காலம் என்று தினமும் நினைத்துக் கொள்கிறாய். கண்மணியே, கவலைப்படாதே. உன் பல நாள் பணப்பிரச்சனை ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. இந்த வாராகி தாயை நம்பினால் முழுவதும் கேள். உன்னுடைய நிலைமை என்னவென்று நான் சரியாக சொல்லிவிட்டேனா? கவலைப்படாதே. உன் தாய் நான் இருக்கிறேன். உன்னுடைய அன்னை நான் இருக்கிறேன். செல்வமே, என்னை பொறுத்தவரை உன்னை உன்னிடம் உள்ள குறைகளை மாற்ற உனக்கு ஏற்பட்ட நல்ல பாடமாக மாறிய காலம் இது. இதை நீ சரியாக பயன்படுத்திக்கோ. உனக்கான வாழ்க்கையை உருவாக்கி விட்டேன். இனி அனைத்தும் நல்லதே நடக்கும். மிக பெரிய உதவி உன் வீடு தேடி வரும். மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள். உன் பல நாள் பணப்பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது. அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் உன் விஷயத்திற்கு உனக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. அது உன்னை ஓர் அதிசயத்தால் ஆச்சரியப்படுத்தப் போகிறேன். என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது. இந்த பணப்பிரச்சனையால், நோயினால் மனதளவிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறாய், உடல் அளவிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறாய். நோய் இல்லை என்று மனதில் உறுதி செய்து கொள். உன் மனம் போல் உடல் அமையும். உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறேன். உன்னை அற்பமாக எண்ணியவர்கள் மத்தியில் உன் வாராகித்தாய் உன்னை அற்புதமாக வாழ வைக்கப் போகிறேன். என்னை நம்பினால் மட்டுமே நடக்கும். இந்த கஷ்டமான காலகட்டத்தில் இந்த வாராகி தாயின் துணை உனக்கு என்றும் உண்டு. நீ விரும்பிய வாழ்க்கையை உன் ஆசைப்படி வாழப்போகிறாய். உன்னை தொடரும் துயரங்கள் முடிந்து இன்பமயமாகி விடப்போகிறது. ஓர் இரட்டிப்பு நன்மை அதனால் உன் இல்லம் தேடி வரப்போகிறது. இனி நீ மனதிற்குள் அழுவதை விட்டுவிடு. உனக்கான காலம் கனிந்து விட்டது. இனி நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பாய்.
குடும்பத்தில் சந்தோஷத்தை இழந்து அழுது கொண்டிருந்தாய். இந்த பண பிரச்சனை உன்னை பாடாய் படுத்தி விட்டது. போதும், பட்டது எல்லாம் போதும். நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. உன் மனக்கஷ்டம், பணக்கஷ்டம், நோய் விலகி சந்தோஷமாக இருப்பாய். நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. உன் பணப்பிரச்சனை தீர்ந்த நேரத்தில் நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. பிரிந்தவர்கள் மனக்கசப்பு நீங்கி ஒன்று சேரப்போகிறீர்கள். விரும்பிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ராஜயோகம் தங்கமே, ராஜயோகம் மட்டும்தான் இனி உனக்கு. உனக்கு மிக பெரிய அளவு உதவி கிடைக்கப் போகிறது. உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. உன் வாழ்வில் இனி என்றும் சந்தோஷம் மட்டும்தான். உன் துன்பங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். தன்னம்பிக்கை இழந்து விடாதே என் செல்லமே. நோய் நொடி இல்லாமல் நல்ல வாழ்க்கை வாழப் போகிறாய். இன்று முடியும் இரவு உன் கவலைகளுக்கு முடிவாக இருக்கட்டும். உன் பணப்பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கட்டும். நீ என்னிடம் எதிர்பார்த்த விஷயத்தை உனக்காக நிறைவேற்றப் போகிறேன். உன் வெற்றிக்கான நேரம் வந்துவிட்டது. அதற்கான வழிமுறைகளை உருவாக்கி உனக்கு உதவி செய்து உன் வாழ்வில் நல்ல மாற்றங்களை இந்த வாராகித்தாய் நிகழ வைக்கப் போகிறேன். புதிய விடியலை நோக்கி அழைத்துச் செல்லப் போகிறேன். உன் மனம் எதை விரும்புகின்றதோ அதை அடையப் போகிறாய். உனக்கு துரோகம் செய்தவர்களை அடக்கும் நேரம் இனி வந்துவிட்டது. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு நானோ உன்னுடைய மலை போன்ற கஷ்டத்தை பனிபோல் விலக வைக்கப் போகிறேன். உன் மனம் விரும்பும் மங்கள செய்தியோடு விரைவில் வருவேன். பணப்பிரச்சனை தீர்ந்ததால் உன் மனப்பிரச்சனையும் தீர்ந்துவிடும். திருமண பேச்சு நடக்க தொடங்கிவிடும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடக்க தொடங்கிவிடும். இந்த வாராகி தாயை முழுமையாக நம்பு. உனக்கு அள்ளித்தர உன் தாய் நான் இருக்கும்போது யாருக்கும் பயப்பட்டும் வாழக்கூடாது, யாரிடமும் கெஞ்சியும் வாழக்கூடாது. இனி உனக்கு நல்லது மட்டும் நடக்கும். மங்களகரமாக வாழப்போகிறாய் தங்கமே. எவ்வளவு கவலைகள், எவ்வளவு துயரங்களிலிருந்து மீண்டு வந்துள்ளாய். உன்னை நான் கைவிடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். உன் வாழ்வில் இந்த வாராகித்தாய் துணை இருக்கும்போது எப்படி நீ ஜெயிக்காமல் இருப்பாய்? எனக்கென்ன கவலை என்று மட்டும் நீ சொல்லிப்பாரேன், பயம் போய் தைரியம் கிடைக்கும். மற்றவை எல்லாமே கலைந்து போகும் மேகங்கள். நீ விரும்பியதை எல்லாம் பெறப்போகிறாய். உனக்காக இந்த வாராகித்தாய் இருக்கும் வரை என் பிள்ளைகளை கெட்ட எண்ணத்துடன் யாராலும் நெருங்க முடியாது. உன் வாழ்க்கையில் இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கர்மாக்களின் எதிரொலி என்பதை தெரிந்து கொள். உனது பிரச்சனைகள் எல்லாமே மண்ணில் தன் வளர்ச்சியை ஆயிரம் தடைகள் காணும் விதையாக உன்னை மண்ணில் விதைத்துள்ளேன்.
இனி பார், நீ நிச்சயம் அடைக்கலம் தரும் மரமாக வளர்ந்து நிற்கப் போகிறாய். நீ வைரமாக ஒளி வீசவே இவற்றையெல்லாம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். உன் அன்பின் ஆழத்தை பார்த்து விட்டேன், உன் பக்தியின் தூய்மையை பார்த்து விட்டேன், உன் பலத்தையும் பார்த்து விட்டேன், உன் விசுவாசத்தையும் பார்த்து விட்டேன். இவையெல்லாம் எவ்வளவு உண்மை உன்னதமானது, எவ்வளவு உண்மையானது என்பதை இந்த வாராகித்தாய் நான் அறிந்து கொண்டேன். பிரச்சனைகளை சந்திக்காமல் வாழ நினைப்பவன் வாழவே தகுதி இல்லாதவன். நீ முழு மனதோடு சிரிக்கும் போது மட்டுமே மின்னலை போல அனைத்து இருளும் மறைகிறது. நல்லது நினைக்காமல் போனாலும் கூட பரவாயில்லை, ஆனால் யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது. அதுவே இந்த பிறவியில் ஆற்றும் பெரும் புண்ணியம், மகா புண்ணியம். அனைத்துமே காரணமில்லாமல் தாமதமாகிறது என்று உன் மனது நினைக்கிறது. நான் சொல்வது சரிதானே? அனைத்தும் காரணத்துடன் தான் தாமதமாகிறது என்று கடவுள் உனக்கு சில நேரங்களில் உணர்த்தி விடுகிறான். வாழ்க்கையில் நீ படுகின்ற பாடுகளும் யாருமின்றி உன் வாழ்க்கை போராட்டங்களும் ஒருபோதும் வீண் போகவே போகாது. நீ படுகின்ற துன்பங்களை ஒருவேளை யாரும் அறியாமல் போனாலும் உன் பாடுகளுக்கு உலகமே வியக்கும் வகையில் பலன் கிடைக்கும். ஒருபோதும் சோர்ந்து போகக்கூடாது. நீ படும் கஷ்டத்தை மனிதர்கள் உணராமல் அறியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த தாய் நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் உள்ளேன். இனி உனக்கு வாழ்க்கையில் உன் விருப்பங்கள் நிறைவேறும். ஏன்னா உன் பணப்பிரச்சனை தீரப்போகிறது. மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். நல்லது மட்டும் நடக்கப் போகிறது. பணப்பிரச்சனையால் எதிர்பாராத திருப்பம் கிடைத்து உன் வாழ்வை ஓங்கச் செய்யப் போகிறது. இது வாராகித்தாயின் சத்திய வாக்கு. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.